ஹலோ, வணக்கம், welcome to cinema central. இந்த எபிசோட்ல ஃபேன் கிளப்ஸ், அதாவது ரசிகர் மன்றங்கள்லாம் ஒரு நடிகருக்கு எந்த அளவு துணையா இருக்கு, ஃபேன் கிளப் எல்லாம் எந்த அளவு பிரச்சனையா இருக்கு, அதை பத்தி ஜெயராமன் அவர்களுக்கு நிறைய கேள்வி இருக்கு. எபிசோடுக்குள்ள போவோமா?
சார், இப்போ உலகத்தில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இந்தியாவில், முக்கியமாக தென்னிந்தியாவில், கேரளாவை தவிர ரசிகர்கள் மன்றங்கள் இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
ரசிகர் மன்றம் கேரளாலும் இருக்கு, பயங்கரமா இருக்கு.
Okay sir. ம்.
மம்முட்டி, மோகன்லால், திலீப், பிருத்திவிராஜ், ஆசிஃப் அலி எல்லாருக்குமே ரசிகர் மன்றம் இருக்கு.
ம்.
நீங்க வந்து படத்தை பார்த்தீங்கன்னா படத்துக்கு நடுவில் ஆரம்பிச்சோடனே ஸ்லைட்லேயே அது வந்துடும், அவருடைய ஃபேன் கிளப் அப்படின்னு சொல்லி வந்துடும்.
ம். ஓகே, ஓகே. ம்.
இன்னைக்கு ஆன்லைன் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஃபேன் கிளப்ன்றது மிக பெருசாக பெருகிடுச்சு.
ம்.
அதாவது இங்கே மட்டும் இல்லை, உலகெங்குமே வந்து ஃபேன் கிளப் வந்து ரொம்ப பெரிய லெவலில் பெருகிடுச்சு.
ம். ம்.
ஃபேன் கிளப்ன்றது காலங்காலமாக இருக்கிற விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா 1930கள் ஆரம்பிச்சு எம்கே தியாகராஜ் பாதல் ஆரம்பிச்சு அப்பயே வந்து பயங்கரமாக ஃபேன்ஸ் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவர் வந்து இங்கிருந்து கிளம்பி திருச்சி போனார்னா ட்ரெயின் எங்கெல்லாம் ஸ்டாப் ஆகுதோ அங்கெல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் நின்றுட்டு இருப்பாங்க, அவர் ரிசீவ் பண்ணுவாங்க.
ம். ம்.
இந்த ஃபேண்டம் செலிப்ரேட்டிங் the ஒரு ஆக்டர் அப்படின்றது வந்து 30களே ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
நம்ம மைண்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஆடியன்ஸோட மைண்ட் செட் அப்போ ஆரம்பிச்சது இன்னைக்கு வரையும் மாறவே இல்லை.
ம்.
எம்கே தியாகராஜ் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்களோ அது பிறகு வந்து பியூ சின்னப்பா அப்படின்னு ஆரம்பிச்சு டிஆர் மகாலிங்கம், அடுத்த கட்டமாக வரும்போது எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி கணேசன் அவர்கள், ஜெமினி கணேசன் அவர்கள் அப்படி ஆரம்பிச்சு அடுத்த கட்டமாக கமல் அவர்கள், ரஜினி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அப்படின்னு போயிட்டு அப்படியே வரிசையா அப்படி அடுத்தடுத்த கட்டம் வந்துட்டே இருக்கு.
ம். ம்.
அஜித், விஜய், சூர்யா அப்படின்னு சொல்லி போயிட்டு இப்போ அடுத்த கட்டமா சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி அப்படின்னு தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு சிம்பு அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரசிகர்கள் அப்படின்றது வந்து இன்னைக்கு ஒரு கட்டமைப்பாகவே மாறி போச்சு.
Okay sir.
ரசிகர் மன்றம் இல்லைன்னா உங்களால மிகப்பெரிய லெவலில் ஆர்கனைஸ்ட் ஆக்டிவிட்டி பண்ண முடியாது, ஒரு திரைப்படத்துக்கு நீங்க செலிப்ரேஷன் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம். ம்.
இதை மீறி ஒரு ஆடியன்ஸ் மட்டும்தான், ஒரு ரசிகர் மன்றம் குரூப் மட்டும்தான் இதெல்லாம் உடச்சி வர்றது பார்த்தீங்கன்னா அஜித் சாரோட குரூப்.
Okay, okay. ம். Okay, okay.
Ajith ரசிகர் மன்ற குரூப் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவரே அனௌன்ஸ் பண்ணாரு, இந்த ரசிகர் மன்றமே வேணாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண பிறகும் அவங்க இப்பயும் இண்டிவிஜுவலா பயணிச்சுட்டே இருக்காங்க.
ம். ம்.
அவங்க இண்டிவிஜுவலா இப்போ படம் வரும்போதெல்லாம் பெரிய பெரிய கட் அவுட் வச்சு பெருசாக செலிப்ரேட் பண்றது, தியேட்டருக்கு பின்னாடி வந்து இவ்வளோ பெரிய என்ன சொல்றது, அவ்வளோ பெரிய ஒரு ஆட்டம் கொண்டாட்டம் எல்லாம் பண்றாங்கல்ல, அது யாரால பண்ண முடியும்?
ம். ம். ம்.
ஒரு ஃபேன் கிளப்பால தான் பண்ண முடியும்.
ம். ம்.
ஒரு ஃபேன் கிளப் இல்லாமல் உங்களால வந்து ஒரு செலிப்ரேஷன்ல தியேட்டரில் கொண்டு வரவே முடியாது.
ம்.
ஒரு ஆர்கனைஸ் ஆக்டிவிட்டி இல்லைன்னா உங்களால பண்ண முடியாது.
ம்.
ஸோ நான் வந்து திரையரங்கு வந்து ஒரு 4 வருஷம் ரன் பண்ணும்போது நான் பார்த்த விஷயம் என்னன்னா, ஒரு ஃபேன் கிளப் தான் ஒரு நடிகருக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆதாரம்.
ம். Okay, okay.
அவங்க வந்து தான் ஒரு திரையரங்குல ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு எனர்ஜியை கொடுக்க முடியும், ஒரு எழுச்சியை கொடுக்க முடியும்.
ம். ம். ம்.
ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு ஃபேன்ஸோட பார்க்கும்போது இருக்கிற ஒரு எழுச்சி இருக்குல்ல, அது அவ்வளோ ஈஸி கிடையாது.
ம். Okay, okay.
அதாவது மீதி படத்துல உங்களுக்கு கிடைக்காது.
ம்.
மீதி நடிகர்கள், அதாவது பாப்புலர் இல்லாத நடிகர்கள் படத்துல போனீங்கன்னா எல்லாம் சைலண்டா படம் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம். ம்.
நம்மளுக்கு வந்து ஒரு எனர்ஜியான ஒரு படம் பார்க்குற அனுபவமே இருக்காது.
ம்.
ஆனா ஒரு ஃபேன் இருக்கிற, அதாவது ஃபேன்ஸ் இருக்கிற ஒரு நடிகருடைய படத்துக்கு போய் பாருங்களேன், பயங்கர எழுச்சியா இருக்கும்.
ம்.
அதுவும் படம் நல்லா இருந்ததுன்னா போறோம், நீங்க செலிப்ரேட் பண்ணி படத்தை பார்ப்பீங்க.
ம். ம்.
ஸோ அதுதான் சினிமாவில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம். இந்த ஃபேன் கிளப் என்பது ஒரு நடிகருக்கு அத்தியாவசியமான தேவையா பார்க்குறேன்.
ம்.
At the same time they also bane அப்படின்னுவாங்க, they are also a problem.
ம். okay.
Okay, okay.
ஒரு சைடில் they are பூன், அதாவது மிகப்பெரிய லெவலில் ஒரு நடிகருக்கு சப்போர்ட், ஆடியன்ஸ்க்கே ஒரு எக்ஸைட்மெண்டான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
ம். ம்.
At the same time they're also becoming a problem when it comes to so many other issues.
ம். Okay sir. இப்போ வந்து ஃபேன்ஸ் கிளப் வந்து நம்ம சினிமாவுடைய பிசினஸ்க்கு ஹெல்ப் பண்ணுதா? இல்ல ஜஸ்ட் அவங்க வந்து ஒரு ஒரு கூச்சல் போடுறதோட?
கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுது, மிகப்பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணுது.
ம். ம்.
இப்போ முதல் 4 நாட்கள் கலெக்ஷன் வந்து ஒரு கேரண்டீட் கலெக்ஷன் ஒரு ரஜினி சார் படத்துக்கு இப்போ கூலி படத்துக்கு கிடைக்க போகுதுன்னா அது only because fans.
ம். Okay sir.
அந்த ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் எல்லாருமே செலிப்ரேட் பண்ண போறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு 950 ஸ்க்ரீன் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா, அதே மாதிரி கர்நாடகாவில், கேரளாவில், ஆந்திரா, தெலுங்கானால கட் அவுட்ஸ் வச்சு இவ்வளோ பெரிய செலிப்ரேஷன் பண்ணி எல்லா ஆடியன்ஸும் உள்ள கொண்டு வர்றது யாரு?
ம். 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 ம்.
ஃபேன்ஸ் தானே.
Okay, okay sir.
இந்த ஒரு ஓப்பனிங் கலெக்ஷனை யார் கொண்டு வராங்க?
ம்.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா நினைச்சு பாருங்களேன், 950 ஸ்க்ரீன்ல முதல் நாள் இல்லைன்னா ஒரு 4 நாட்கள், 14, 15, 16, 17, இந்த 4 நாட்கள் வந்து அவங்க ஒரு 10 லட்சம் டிக்கெட் புக் பண்ணா வச்சுங்க ஆன்லைன்ல, உடனே வந்துடும்ல.
ம். ம்.
1 million ticket book, 2 million ticket book அப்படின்னு ஒரு டாக் வரும்ல.
Okay sir. ம். ம். Okay, okay.
Fans இல்லைன்னா எப்படி வரும்?
கண்டிப்பா.
இப்போ வந்து ஓவர்சீஸ்ல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூலி படத்துக்கு வந்து ஆல்ரெடி 500K collection வந்திருக்கு நார்த் அமெரிக்கால மட்டும் அப்படின்னு சொல்லும்போது எப்படி வருது?
ம். ம்.
ஃபேன்ஸ் தானே, ஹார்ட் கோர் ஃபேன்ஸ்.
ம்.
ரஜினி சார் படத்தை பார்க்கணும், லோகேஷ் கனகராஜ் இவரும் சேர்ந்து வராங்க, சூப்பராக இந்த படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறாங்கல்ல.
ம். ம்.
ஸோ அப்போ ஃபேன்ஸ் என்பது எவ்வளோ தொலைவு வந்து அதிதீவிரமாக டிக்கெட்லாம் புக் பண்ணுறாங்களே, அதுதானே ஒரு நம்பிக்கை கொடுக்குது.
ம். ம்.
இப்போ யூஎஸ் ஃபுல்லாக என்ன ஆயிடுச்சு, first day ticket sold out fans மூலமா.
ம். ம்.
அப்போ ரெண்டாவது நாளுக்கு எல்லாருமே எக்ஸைட்டாக டிக்கெட் புக் பண்ணுவாங்க.
ம்.
அந்த நியூஸ் வந்த உடனே ரெண்டாவது நாள் புக் பண்ணுவாங்க, மூணாவது நாள் புக் பண்ணுவாங்க, நாலாவது நாள் புக் பண்ணுவாங்க.
ம்.
அந்த வீக்கெண்ட் ஃபுல்லாகவே ஹவுஸ்ஃபுல்லாக போகும்.
ம்.
அப்போது ஒரு வாரம் ஃபுல்லாக நல்ல கலெக்ஷன் வரணும்னா ஃபேன்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும்.
Okay sir.
இல்லைன்னா உங்கள் படம் வந்து மிகப்பெரிய டாக் வந்த பிறகு தான் ரெண்டாவது நாள் டிக்கெட்டே புக் ஆகும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா உங்கள் படத்துக்கு டிக்கெட்டே புக் ஆகாது. செகண்ட் டே தேர்ட் டே எல்லாம் ஒன்றுமே புக் ஆகாது.
ம்.
ஒரு ஃபேன் கிளப் இருக்கும்போது என்ன ஆகும்னா 4 நாட்கள் உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் நீங்கள் வந்து புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஆரஞ்சில் இருக்கும்.
ம். ம்.
அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஆரஞ்சு ரெட்டு அப்படி வந்தால் ரெண்டுனா புக் சோல்ட் அவுட்னா என்ன அர்த்தம்?
ம். ம். ஆமா சார்.
கம்ப்ளீட்டாக வந்து டிக்கெட்டே இல்லை. அப்போ வந்து வெளியில் பேச ஆரம்பிச்சிடுவாங்க, 4 நாள் சோல்ட் அவுட்டுப்பா, 4 நாள் எவ்வளோ பெரிய கலெக்ஷன் வந்துச்சுப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க.
ம். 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 ம்.
ஸோ அந்த ஒரு டாக்கே ஒரு படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக மாறும்.
ம்.
ஸோ இதையெல்லாம் அச்சீவ் பண்ணுறது யாரு? ஃபேன்ஸ்.
ஃபேன்ஸ்.
ஃபேன்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி 4 நாட்கள் கலெக்ஷனோ இல்லை 3 நாட்கள் வீக்கெண்டோ உங்களால் சாதிக்கவே முடியாது.
ம். ம்.
முதல் நான் சொல்றது முதல் 4 நாட்கள், முதல் 3 நாட்கள்.
ம்.
அது பிறகு நீங்கள் பண்ண முடியும். அது பிறகு ஃபேன்ஸ் எல்லாமே நல்ல ரசிகர்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்ல படத்தை வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம பார்த்துருக்கோம் நிறைய படங்கள்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இல்லை குடும்பம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஃபேன் கிளப் இருந்திருக்காங்க இல்லை.
ம். ம்.
ஆனால் படம் நல்லா இருக்குன்ற டாக் வந்த பிறகு காமன் ஆடியன்ஸே உள்ள வந்து மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணி படத்தை பெருசாக சக்ஸஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் அது எல்லா படத்துக்கும் நடக்குது.
ம்.
அப்போ முதல் 4 நாட்கள் நீங்கள் 6-3 நாட்கள் ஓப்பனிங் கொண்டு வரணும்னா உங்கள் ஃபேன்ஸ் கிளப் இருந்தால் தான், ஒரு ஃபேன்ஸ் ஆர்கனைஸ் ஆக்டிவிட்டி இருந்தால் தான் அவங்க வந்து ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்கி ஒரு கலெக்ஷனை கொண்டு வருவாங்க.
ம். Okay sir. இப்போ வந்து ஃபேன்ஸ் நெறைய இப்போ ஆன்லைன்ல ஒர்க் பண்றாங்க. அதுல ஒரு பக்கம் மார்க்கெட்டிங் மாரி செயல்பட்டாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்ஸும் குடுக்கிறதா சொல்றாங்க. ஸோ இது எந்த வகையில நல்லது சார்? இது உண்மையில மார்க்கெட்டிங் ஹெல்ப் பண்ணுதா ஃபேன்ஸ் ஆன்லைன்ல இருக்கிறது?
கலெக்ஷன் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இல்லை உலகெங்கும் இருக்கிற எல்லாருக்குமே கலெக்ஷன் என்ன பண்ணுச்சு இந்த படம்.
ம். ம்.
இப்போ வந்து கிங்டம்னு படம் வந்திருக்கு, ஃபர்ஸ்ட் டே எவ்வளோ பண்ணியிருக்கு, எல்லா ரெக்கார்டும் பீட் பண்ணிச்சா இல்லையா?
ம்.
இதுதான் எல்லாருக்கும் ஒரு கவனமா இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த நடிகர் அந்த பார்வையில தான் பாக்குறாங்க. ஒரு பெரிய நடிகர் வரும்போது என்ன நினைக்கிறாங்க, இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணுச்சு, இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணுச்சு. இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் தலைவன் தலைவி எவ்வளவு கலெக்ட் பண்ணிருக்கு, ஃபர்ஸ்ட் வீக்ல 50 கோடி உலக லெவல்ல சூப்பர், அவர் அடுத்த லெவலுக்கு போயிட்டாரு. அதாவது 50 கோடி பண்ண முடியும்னா இப்ப இந்த படம் மினிமம் 100 கோடி பண்ணோம். அப்போ ஒரு நடிகரா அடுத்த கட்டம் போயிட்டாருன்ற ஒரு எண்ணம் எப்போ வரும்? கலெக்ஷன் ஃபிகரை பார்த்ததுனே. கலெக்ஷன் இல்லைன்னா யாருக்குமே அந்த நம்பிக்கை வராது இல்ல. அவர் எதிர்பார்க்கிற அடுத்த படம், அடுத்த படம் பட்ஜெட், அவர் சம்பளங்கள் இதெல்லாம் எப்படி கொடுப்பாங்க? படம் கலெக்ஷன் ஆனால் தானே கொடுப்பாங்க. அப்போ கலெக்ஷன் என்பது எல்லாருக்குமே ஒரு டாக் ஆஃப் the டவுனா மாறி போச்சு. ஒவ்வொரு படத்துக்கும் முதல் நாள் கலெக்ஷன், ரெண்டாவது நாள் collection, show by show collection கேட்டுட்டு இருப்பாங்க. எவ்வளவு கலெக்ஷனா இருக்கு, எவ்வளவு கலெக்ஷனா இருக்கு, பீட் பண்ணிச்சா இல்லையா, அந்த படத்தை பீட் பண்ணிச்சா இல்லையா, இந்த படத்தை பீட் பண்ணிச்சா இல்லையா, இண்டஸ்ட்ரியை ஹிட்டா மாறப்போதா இல்லையா, எல்லாருடைய எண்ணமும் வந்து அந்த கலெக்ஷன்ல தான் இருக்கும். Collection, collection, collection. இப்போ என்னன்னா படைப்பை பத்தி பல பேர் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. எல்லாருடைய டார்கெட்டும் வந்து இந்த படம் வந்து அந்த ரெக்கார்டை பீட் பண்ணுமா. இப்போ கூலி எடுத்துட்டு வச்சுங்களேன், ஒரு 100 வீடியோ பார்க்கலாம், இந்த படம் 1000 கோடி பண்ணுமா இல்லையா, இதுதான் இவங்களோட மைண்ட் செட்டா இருக்கு. இந்த இது வந்து எதனால இந்த தம்ப்நெயில் விற்கிறாங்க? காரணம் வந்து ஆடியன்ஸ் அதை தான் எதிர்பார்க்கறாங்க. ஆடியன்ஸோடைய டாக் வந்து நான் சொல்றது காமன் ஆடியன்ஸே பேசுறாங்க. இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணிச்சு, கலெக்ட் பண்ணவே இல்லையாமே, இந்த படம் ஃபிளாப் ஆமே, ஒண்ணுமே கலெக்ட் பண்ணலையாமே, வாஷ் அவுட் ஆயிடுச்சாமே, எல்லாமே ஜென்ரலான டிஸ்கஷன் ஈவினிங் தான் நடக்குது. நீங்க எல்லா சொசைட்டியெல்லாம் போனீங்கன்னா கலெக்ஷன் ஃபிகரை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அவங்க நம்புறாங்க, யாரெல்லாம் சோஷியல் மீடியால பதிவு பண்றாங்களோ அதை நம்புறாங்க. ஒரு 200 கோடி பண்ணிச்சாமே, 300 கோடி பண்ணிச்சாமே, இதை அவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஃபேன் கிளப்புக்கு ஒரு ஆர்கனைஸ் ஆக்டிவிட்டி பண்ணி ஆகணும்ல. என் நடிகர் அடுத்த கட்டம் கொண்டு போனோம்னா அந்த படத்தினுடைய கலெக்ஷனை வந்து நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரம் பூஸ்டப் பண்ணி நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணி ஆகணும் காமன் மேனுக்கு. என் நடிகனுடைய படம் வந்து மிக பெருசா கலெக்ட் பண்ணியிருக்குப்பா, புரிஞ்சுக்கோ, என் நடிகர் வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர் அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்னா இதை பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால கலெக்ஷன் என்பது ஒரு டூல். அந்த டூலை எல்லா ஃபேன்ஸும் யூஸ் பண்ண தான் செய்வாங்க.
ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய் இந்த மாதிரி ஒரு போட்டி இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த போட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மங்க ஆரம்பிச்சு இப்போ இல்லாத மாதிரி தோணுதே சார். அது கரெக்ட்
இல்லவே இல்லை, என்னைக்குமே அது இருந்துட்டே இருக்கு. இப்போ அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா இது வந்து யார் போட்டி அப்படின்னு பல பேர் இருக்காங்க. இப்போ வந்து இப்போ விஜய் அண்ட் அஜித் பிறகு யார் இந்த பொசிஷன் வரப்போறாங்க, அது மாதிரி டாப் 2 அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா பல பேர் நிக்கிறாங்க. இன்னும் 2-3 வருஷத்துல தெரிஞ்சிடும். இப்போ அடுத்த 2 பேர் யாரு, இந்த இண்டஸ்ட்ரியை அடுத்த 20 வருஷம் டாமினேட் பண்ண போறது யார்? இப்போ ஒருத்தர் ஒரு 20-30 வருஷம் டாமினேட் பண்ணுவாங்க. இப்போ ரஜினி, கமல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவங்க ஒரு 30 வருஷம் டாமினேட் பண்ணாங்க. அடுத்ததான் இவங்க 20 வருஷம் டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு 2002ல ஆரம்பிச்சு 2025 வரையும் பாத்தீங்கன்னா இது வந்து விஜய் அஜித் காலம் தான். ஓகேங்களா? அடுத்த கட்டமா யார் பண்ண போறாங்க, இது வந்து இந்த 2 பேர் யாருன்றது காலம் பதில் சொல்லும். இன்னும் 2-3 வருஷம் நமக்கு தெரிஞ்சிடும். இந்த 2 பேர் டாமினேட் பண்றது தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு டூயல் மைண்ட் செட்டில் தான் இருப்போம். நம்மளுக்கு DMK, ADMK, Congress, BJP, இங்க அஜித் விஜய், ரஜினி, கமல், இப்படிதான் நம்ம பேசிட்டு இருப்போம்.
Okay sir,
இது உலகெங்கும் இருக்கு. அமெரிக்கா பாலிடிக்ஸ் பண்ணீங்கன்னா ரிப்பப்ளிகன், டெமோக்ராட் அப்படிதான் இருக்கும். மூணாவது பேருக்கு வாய்ப்பே இருக்காது. அந்த மாதிரி இங்க தொடர்ந்து இருந்துட்டா இருக்கும்.
Okay sir. இப்போ நீங்கள் சொன்னீங்க கேரளாவில் கூட ரசிகர் மன்றங்கள்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு. பட் நம்ம மற்ற 3 ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அந்த தென்னிந்தியாவில் கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் அந்த விசுவாசம் எந்த அளவுக்குன்னு அவங்கள அரசியலில் ஒரு சிஎம் ஆகுற அளவுக்கு அந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்காங்க. கர்நாடகாவில் ராஜ்குமார் சாருக்குலாம் அவ்வளோ வெறித்தனமான ஃபேன்ஸ்லாம் இருக்கிறாங்க. என்டிஆர், எம்ஜிஆர்.
எதுக்கு சார் இப்படி தென்னிந்தியாவில் மட்டும் அந்த அளவுக்கு ஒரு உயிரை கொடுக்குற அளவுக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க?
அதுதான் நான் முதல்ல ஆரம்பிக்கும் சொன்னேன்ல, இப்போ எம்கே தியாகராஜ பாகவதரை பார்க்கணும், நான் சினிமாவில் பார்த்துட்டு அவர் நேரடியாக பார்க்கணும்.
ம். ம். ம்.
அதனால ஸ்டேஷன் வெளியில வந்து இங்கேருந்து திருச்சி போகிற ட்ரெயினில் எக்மோர் வந்து ட்ரெயின் போகுமா, அதில் வந்து எல்லா ஸ்டேஷன்ல நிற்குமா, அங்கே 1000 பேர் 2000 பேர் நின்றுட்டு இருப்பாங்களாம்.
ம். ம்.
கிளிம்ஸ் பார்க்க முடியாதா?
ம்.
தியாகராஜ பாகவதர் அவர் வந்து வெள்ளித்தட்டில் தான் சாப்பிடுவார், அதாவது தங்க இதில் தான் பண்ணுவார் அப்படின்லாம் ஒரு வதந்திகள் பரப்பப்படும்.
ம். ம். ம்.
இப்போ பல விதங்களில் அவரை பற்றியான ஒரு பொம்மை உருவாக்கப்படுது.
ம்.
அவர் வந்து ஒரு டிவைன் பர்சனாலிட்டி, அவர் வந்து கோல்டன் மேன் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணுது.
ம். ம். ம்.
ஆனால் அதே வந்து ஒரு கொலைகேஸில் மாட்டின உடனே அவர் மொத்தமாக தூக்கி போட்டுறாங்க.
Okay, okay.
அவருக்கு அதே ஆடியன்ஸு, இவரை செலிப்ரேட் பண்ண அதே ஆடியன்ஸ் வந்து அவர் மறந்துடுறாங்க.
ம். ம்.
ஸோ இதுதான் சினிமாவில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை.
Okay, okay.
ஒரு 15 வருஷ காலம் அவர் 12 வருஷ காலம் அவரை கொண்டாடுறாங்க.
ம்.
30கள் ஆரம்பிச்சு 34லேருந்து அவர் வந்து அப்படியே உச்சத்துக்கு போறாரு.
ம்.
44ல அப்படியே மறந்துடுறாங்க.
ம்.
44ல வந்த படம் 44, 45, 46 3 வருஷம் ஓடுது அந்த படம்.
ம்.
ஓகேங்களா? ஆனா அதுக்கு பிறகு 47ல ரிலீஸ் ஆகி வராரு, ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வராரு. அவர் படம் ஒன்று பண்றாரு, அது ஒன்றும் ஓடலை.
ம்.
51ல கடைசியில் செத்தே போயிடுறாரு.
ம்.
ஸோ cinema என்பது அதுதான்.
ம்.
cinema வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குச்சுன்னா 10 இல்லை 30 வருட காலம் 40 வருட காலம் அப்படியே மைண்ட் செட்ல வச்சுப்பாங்க, உங்களை விட மாட்டாங்க.
ம். ம். Okay sir.
ஆனா ஏதாவது தப்பா போயிடுச்சுன்னா அது பிறகு உங்களை தூக்கி போட்டுருவாங்க.
ம்.
அதே ஆளுங்க வந்து அதே ஃபேன்ஸ் வந்து உங்களை தூக்கி போட்டுருவாங்க.
Okay sir.
இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. 30கள் ஆரம்பிச்ச விஷயம் அது பிறகு அதை டெவலப் பண்ணது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும் ஒரு பெரிய ஆர்கனைஸ்ட் ஃபேன் கிளப் உருவாக்குனாங்க.
ம். ம்.
அது பிறகு கமல் சார், ரஜினி சாரும் அவங்களோட ஃபேன் கிளப்பை கமல் சார் வந்து நட்பணி இயக்கமாக மாற்றினாரு, ரஜினி சார் ஃபேன் கிளப்பாக வச்சிருந்தாரு.
ம். ம்.
இப்படி எல்லாருமே அது பிறகு விஜய் சார், அஜித் சார்லாம் அப்படியே டெவலப் பண்ணிட்டே வராங்க, Suriya எல்லாருமே.
ம்.
இப்போ இந்த ஒரு தாக்கம் எப்படின்னா, cinema என்பது இந்த நடிகர்களுக்கான ஒரு ஸ்கோப்.
ம்.
இப்போ சினிமாவை பார்க்காம அது என்னோட ஆதர்ஷ புருஷன், அவன் வந்து என்னோட நாயகன், என்னோட இன்ஸ்பிரேஷனே அவர் தான் அப்படின்ற மைண்ட் செட் இங்கே எல்லா மக்களுக்கும் வந்துருச்சு.
ம். ம். ம்.
இதுதான் பிரச்சனை.
Okay sir.
அவரை cinema நடிகனா பார்க்கறது கேரளாவில்.
ம். ம்.
கேரளாவில் பார்த்தீங்கன்னா அவர் cinema நடிகனா தான் பார்ப்பாங்க.
ம்.
மம்முட்டி, மோகன்லால், திலீப் எல்லாருமே ஒரு cinema நடிகன்.
ம்.
They are doing their job.
ம்.
அந்த படத்தை பார்த்து நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இருந்ததுன்னா கொண்டாடுவாங்க, நல்லா இல்லைன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
கேரளாவில் வந்து அரசியல் ஏற்றுக்கவே மாட்டாங்க.
ம்.
ரொம்ப ரேராக ஒரு பர்சனாலிட்டி ஏற்றுக்கிறது பார்த்தீங்கன்னா சுரேஷ் கோபி எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தார்.
ம். ஓகே.
மற்றபடி அங்கே ஜெயிக்கவே முடியாது, நடிகர்கள் ஈஸியாக அங்கே ஜெயிக்க முடியாது. ஒரு ரெண்டு பேர் எம்எல்ஏ எலெக்ஷனில் ஜெயிச்சாங்க.
ம்.
ஆனால் அது எல்லாமே எக்ஸெப்ஷன் தான்.
ம்.
பல பேர் ட்ரை பண்ணி அங்கே நடக்கல.
ம்.
ஏன்னா அங்கே இருக்கிற ஓட்டர்ஸ்லேருந்து பப்ளிக்லேருந்து ஒன்னே ஒன்று சொல்லுவாங்க, சினிமாவில் எதுக்கு வந்தால் நடிச்சிருக்கல, உன் படத்தை பார்க்குறேன், அது பிறகு நடிக்க வராது, அதாவது அரசியலை எங்க முன்னாடி நடிக்காது அப்படின்றது கேரளாவில் இருக்கு.
ம். ம். ம்.
இங்கே அப்படி இல்லை. இங்கே ஒரு நடிகை நல்லபடியாக வந்துட்டான்னா குரோ ஆனா வச்சுங்களேன், ஒரு நடிகன் குரோ ஆன உடனே அவருடைய என்ன ஃபுல்லாக அரசியல் தான் இருக்கு.
ம்.
அந்த அரசியல் பவர் எனக்கும் வரணும், ஏதோ ஒரு வகையில எனக்கு ஒரு பவர் இல்லை.
ம். ம்.
இப்போ ரஜினி சார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு ஒரு அரசியல் பவர் இருக்குல்ல.
ஆமா.
இப்போ எல்லா அரசியல் தலைவர்களும் அவரை வந்து கொண்டாடுறாங்க, அவர் வந்து பாராட்டி பேசுறாங்கன்னா அந்த பொசிஷனில் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம். ம்.
You need not be a king, but they want to be a king maker.
King maker. S.
இப்போ வந்து ரஜினி சார் ஒரு கிங் மேக்கராக இருந்தார்.
ம்.
1996 எலெக்ஷன்ல அவர் கிங் மேக்கராக இருந்தார்.
ம்.
அவருடைய இதில் தான் ஒரு பெரிய சப்போர்ட்ல தான் ஒரு பெரிய அரசியல் மாற்றமே நடந்தது தமிழ்நாட்டு அரசியலில்.
ம்.
என்டிஆர் அவர்கள் வந்து ஆந்திராவில் வந்து பெரிய அரசியல் தலைவராக மாறினதுக்கு cinema தான் காரணம். இப்போ அதே மாதிரி ஃபேன்ஸ் தான் காரணம். அவருக்கும் அந்த ஃபேன்ஸ் எல்லாம் அவரை கடவுளாக கொண்டாடினதோடு தான் அவரை பெரிய லெவலில் கொண்டாடி அவரை சிஎம் ஆக்குனாங்க. இந்த மாதிரி எல்லா இடங்களிலும் நடந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் பிறகு இதெல்லாம் நடந்த பிறகு இப்போ எல்லாரும் மைண்ட் செட் ஆயிடுச்சு எல்லா நடிகர்களுக்கும். நம்மளுக்கு அந்த அரசியல் பவர் வேணும். எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி நம்ம ஜெயிக்க முடியலனாலும், என்டிஆர் மாதிரி ஜெயிக்க முடியலனாலும் நம்மளுக்கு ஒரு பவர் கிடைக்குதா இல்லையா? அரசியல் பவர் கிடைக்குதா இல்லையா? அந்த பவர் வந்து எப்படி ரஜினி சார் கிடைச்சதோ சிரஞ்சீவி அவர்களுக்கும் ஒரு பவர் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பவர் நம்மளுக்கு வரணும் அப்படின்னு எல்லா நடிகர்களும் டார்கெட் பண்றாங்க. அவங்க அரசியல் வருவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். விஜய் சார் எக்ஸெப்ஷன், ரொம்ப தைரியமா வந்து அரசியல் வந்துட்டாரு. முக்கால்வாசி நடிகர்களுடைய எண்ணமே எப்படி இருக்குன்னா, எனக்கு ஒரு பவர் வேணும், அந்த பவர் வந்து என்ன நான் சொன்னா நடக்கணும் இண்டஸ்ட்ரியில, அப்பனா எனக்கு வந்து அரசியல் சப்போர்ட் இருக்கணும். அரசியல் சப்போர்ட் எப்படி இருக்கும்? நீங்க ஒரு ஃபோர்ஸா இருந்தா தவிர அது கிடைக்காது. அப்போ அந்த ஃபோர்ஸா இருக்கணும்னா அரசியல் தான் யூஸ் பண்ணுவாங்க.
Okay sir. இப்போ விஜய் சார் வந்து அரசியலுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய போட்டியாளரான அஜித் சாருடைய படங்களோட கமர்ஷியல் அந்த இதில் பிஸ்னஸில் பாதிப்பு வருமா? இல்லை மொத்தமாகவே தமிழ் cinema வில் கொஞ்சம் விஜய் சார் அரசியலுக்கு போனதுக்கு அப்புறம் ஏதாவது பாதிப்பு வருமா சார்?
இல்ல, இந்த ஃபேன் கிளப் பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா விஜய் சாருக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேன் கிளப் வந்து அப்படியே cinema வுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அவங்க ஒன்றும் ஓடி போயிடல, அவங்க அப்படியே இருந்துட்டு cinema வுக்கு வந்து அரசியல் போறாங்க. இப்போ அவங்க cinema பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா விஜய் சார் படம் நடிச்சுட்டே இருக்கிற வரையும் அவர் ரசிச்சுட்டே இருப்பாங்க. அடுத்ததான் அவர் அரசியல்ல செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஃபேனுக்கும் அஜித் சார் ஃபேன்ஸுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது.
Okay okay sir.
Suriya sir ஃபேன்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க வந்து விட்டு போறதுனால வந்து இவங்க வந்து இவங்களை விட்டு போறது இல்லை. Ajith sir fans, Ajith sir fans hardcore fans இருக்க போறாங்க, அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டே இருக்க போறாங்க. இப்போ என்னன்னா விஜய் சார் இல்லாத பட்சத்துல அஜித் சாருக்கான ஃபேன் கிளப் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், சூர்யா சாருக்கான ஃபேன் கிளப் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
ஏன்னா ஒரு போட்டியாளர் விலகிறாருன்னா ஒரு பெரிய களம் கிடைக்குது இல்லை, அந்த களத்துல இன்னும் அவங்களுடைய ரோல் எக்ஸ்பேண்ட் ஆகும், அவங்களுடைய பவர் எக்ஸ்பேண்ட் ஆகும், அது நடக்கும். ஆனா இதெல்லாம் நடக்காது. நீங்க சொல்ல மாதிரி அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை வராது. cinema என்பது அடுத்த கட்டமா இன்னொரு நடிகருடைய ஃபேன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகி அதை வந்து அந்த கேப் வந்து அவங்க ஃபில் பண்ணுவாங்க.
Okay sir. இந்த முக்கியமாக அந்த ஃபேன்ஸில் வந்துட்டு ஆன்லைன் டாக்ஸிசிட்டின்னு ஒன்று இருக்குது சார். இந்த ரெண்டு நடிகர்களுடைய ரசிகர்கள் சேர்ந்து இன்னொருத்தர் ரொம்ப ஆன்லைனில் அப்யூஸ் பண்ணுறது இருக்கு இல்லையா? இதெல்லாம் எப்படி சார் கண்ட்ரோல் பண்ணுறது? மேபி அந்த ரசிகர்களே ஒரு அஃபிஷியலாக இது ஒரு ஆர்கனைஸ் மாதிரி பண்ணி இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லலாமா?
நடிகர்களே சொல்றாங்க, அப்படி சொல்ல மாட்டாங்க.
நடிகர்களே
ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற பாதுகாப்பு கவசமே அந்த ஃபேன்ஸ் தான்.
Okay sir.
இப்போ நீங்க ஒரு நடிகர் ஏதோ ஒன்று சொல்லிட்டீங்கன்னா போறோம், அவங்க ஃபேன்ஸ் வரிஞ்சு கட்டிட்டு வந்து உங்களை காலி பண்ணிடுவாங்க, உங்களை வந்து ட்ரோல் பண்ணுவாங்க, உங்களை மிகப்பெரிய லெவல்ல வந்து டார்கெட் பண்ணுவாங்கன்னா தானே பயம் வரும். இல்லைன்னா ஆளாளுக்கு சகட்டு மாரி பேசிட்டே இருப்பாங்க. ஒரு நடிகரை வந்து திறந்தா வந்து பேசுவாங்க, குறைச்சி பேசிடுவாங்க. ஸோ அதை பேசாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து பயம் தானே. அந்த பயம் எங்கிருந்து வருது? இந்த டாக்ஸிக் இதுல தான். ஸோ ஒரு வகையில பேலன்சிங் ஃபேக்டரா நான் பாக்குறேன். ஃபேன்ஸ் பண்றது எல்லாமே ஒரு பேலன்சிங் ஃபேக்டரா பாக்குறேன். இல்லைன்னா இந்த ஒரு ட்ரோலிங் குரூப் இருக்குல்ல, யூடியூப்ல நான் எனக்கு வீடியோ கிடைச்சிருக்கு, சேனல் கிடைச்சிருக்கு, நான் இஷ்டத்துக்கு பேசுவேன், நடிகர் நடிகையில திறந்தாழ்ந்து பேசுவேன், நடிகர் வந்து ஏதோ பர்சனலா வீட்டுல இருந்து பார்த்த மாதிரி இருந்து அவர் நடந்ததெல்லாம் பேசுவேன் நினைக்கிற ஒரு குரூப் எல்லாம் இருக்குல்ல, அந்த குரூப்புக்கெல்லாம் பதில் கொடுக்குதா இந்த மாதிரி ஃபேன் கிளப் இருக்கிறது ஆன்லைன்ல இந்த மாதிரி குரூப்.
ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா, ஒரு விஷயம் என்னன்னா, எப்போ ஏதோ நடந்திருக்கும், அதை வந்து இப்போ டார்கெட் பண்ணி பேசும்போது, ஒரு படம் வரும்போதோ ஒரு நடிகருடைய அந்த படம் வரும்போது அந்த நடிகரை தாழ்த்தி பேசணுன்றது வந்து கண்டிப்பா வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது.
ம். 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 ம்.
இப்போ சமீபத்தில் ஒரு நடிகருடைய படம் இப்போதான் வந்து பெருசாக வெற்றி அடைஞ்சிருக்கு.
ம்.
உடனே ஒரு கேர்ள் வந்து ஆன்லைன்ல பேசுறாங்க, இந்த நடிகர் வந்து இந்த பொண்ணை வந்து இப்படி எல்லாம் காயப்படுத்தினாரு, அதாவது வலுக்கட்டாயமா இது விஷயங்கள்லாம் பண்ணார் அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு கோவம் வருது.
ம். ம். ம்.
ஏன் இப்போ பேசுறேன், எப்போ நடந்த நிகழ்வு எப்பயும் பேசுறேன்னா, இதுதான் டாக்ஸிக் கம்யூனிட்டி.
ம். ம்.
இந்த கம்யூனிட்டி என்ன பண்ணுதுன்னா, எப்பாவது ஒரு நடிகர் வந்து மிக பெருசா வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து காலி பண்ண இடத்துலயே யூடியூப்ல பேசுறது, சோஷியல் மீடியால பேசுறது வரும்போது அவங்கள எதிர்த்து பேசுறது யாரு?
ம். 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 ரசிகர்கள் தான்.
இவர் பேச முடியுமா?
ஆமா.
நடிகர் உடனே பேச முடியுமா? இல்லை நடிகையே பேச முடியுமா?
ம். ம்.
அப்போ அவங்க ஃபேன்ஸை தான் யூஸ் பண்ணுவாங்க.
Okay sir.
அப்போ அந்த ஃபேன் கிளப் தான் அவங்களுக்கு கவசமா மாறுது.
ம்.
இப்போ ஒரு நாட்டை வந்து பாதுகாக்கிற அரசனுக்கு எது பாதுகாப்பு கவசம்?
ம். ம். ம்.
அவங்களோட சோல்ஜர்ஸ் தான்.
கண்டிப்பா சார்.
அங்க பார்டர்ல இருக்கிற சோல்ஜர்ஸ், கோட்டையை பாதுகாக்கிற சோல்ஜர்ஸ், அவங்க தான் என்ன பண்ணாங்க, மற்ற நாட்டினுடைய எதிரிகள் நாட்டினுடைய ஒரு ஆர்மி வந்தா ஃபர்ஸ்ட் வந்து பார்டர்லயே அவங்கள சண்டை போடுறது யாரு?
ம். ம். ம்.
நம்முடைய சோல்ஜர்ஸ் தானே.
Okay sir.
அதை தாண்டி நம்முடைய சோல்ஜர்ஸை உடைச்சிட்டு உள்ள வந்தா அடுத்த லேயர்ல வந்து கோட்டையை சுத்தி வந்து அவங்களுடைய மிகப்பெரிய ஃபோர்ஸே இருக்கும்.
ம்.
அந்த ராஜானுடைய மிகப்பெரிய ஃபோர்ஸ் அதை உள்ள விட விடாது.
ம்.
ஏன்னா ராஜா எப்படியாவது காப்பாற்றணும்னு நினைக்கும்.
ம்.
அதை தாண்டி மூணாவது ஒரு லேயர் இருக்கும், அது மெய்காப்பாளர்கள்னு.
ம்.
ஒரு ராஜாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் மெய்காப்பாளர் இருப்பாங்க.
ம்.
சுச்சுவேஷன் கையை மீறி போச்சுன்னா அவரை கூட்டிட்டு சீக்கிரம் வழியாக கூட்டு போயிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா அவரை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் ராஜாக்கள் இருக்கிற எல்லா நடிகர்களும் இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, அவங்களுக்கான பாதுகாப்பு கவசம் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும்.
ம். Okay, okay.
அது பல லேயர்ல இருக்கும்.
ம்.
அதுல ஃபேஸ்லெஸ் பீப்புள் இருப்பாங்க, அடுத்து ஃபேஸ் இருக்கிற பீப்புள் இருப்பாங்க, ஆர்கனைஸ் டீம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்.
ஏன்னா நான் வளர்ந்து வந்துட்டேன், இந்த வளர்ச்சி வந்த பிறகு என்னை பிடிக்காத பல பேர் இருப்பாங்கன்னா அவங்கள நான் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம். ம்.
எனக்கு எதிராக நடக்கிற அந்த ட்ரோல் கம்யூனிட்டியை, டாக்ஸிக் கம்யூனிட்டியை நான் மேனேஜ் பண்ணணும்னா எனக்குன்னு ஒரு டீம் இருக்கணும்.
ம்.
அந்த டீம் வச்சு தான் அவங்க மேனேஜ் பண்ண முடியும்.
ம்.
அது வாலண்டியரியா வரும், எம்ப்ளாய் பண்ணியும் வரும்.
ம். ம்.
அதாவது வாலண்டியரியா வர்றதுன்றது நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ வாலண்டியரியா வர குரூப் வந்து எல்லார்ட்டையும் எனக்கு சொல்லிட்டே இருக்க முடியாது.
ம்.
ஐயோ ஒருத்தன் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு எதிராக பதில் சொல்ல முடியாது.
ஆமா. ம்.
அதனால உங்க டீம் வச்சு நீங்க இறங்கி அவங்களுக்கு பதில் சொல்ல முடியும்.
ம். ம்.
யாரெல்லாம் உங்களை ட்ரோல் பண்றானோ, யாரெல்லாம் உங்களை வந்து டாக்ஸிக்காக பேசிட்டு இருக்கானோ அவனுக்கு பதில் சொல்ல முடியும்.
ம். ம்.
அவனை வச்சு செய்ய முடியும் யூடியூப்லயும் எல்லா இதுலயும்.
ம். ம்.
ஸோ இது வந்து வேற வழியே கிடையாது, காலத்தின் கட்டாயமா நான் பாக்குறேன்.
ம்.
அதே டைம் இவங்க எல்லாருமே ஒரு பேலன்ஸா இருந்தா பெட்டரா இருக்கும்.
ம்.
எல்லா இதுவுமே இந்த குரூப் வந்து எதுவுமே எக்ஸீடிங்கா போகாம பேலன்சிங்கான விஷயத்துல நீங்க உங்க தலைவரை டிஃபெண்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம். ம்.
நான் இந்த இவ்வளோ டீட்டெயிலாக சொன்ன மாதிரி ஒரு ராஜாவை டிஃபெண்ட் பண்றதுக்கு எப்படி மல்டி லேயர்ல வந்து ஆர்மி இருக்குமோ அதே மாதிரி நீங்களும் ஃபேன் கிளப்பும் ஆர்மியா இருக்கிறது தப்பே கிடையாது.
ம். ம்.
அது விஜய் சார் ஃபேன்ஸ் இருந்தாலும் சரி, அஜித் சார் ஃபேன்ஸ் இருந்தாலும், சூர்யா சார் ஃபேன்ஸ் இருந்தாலும் சரி, ரஜினி சார் ஃபேன்ஸோ கமல் சார் ஃபேன்ஸோ, எல்லாருமே நடிகர்கள், சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸோ, யாரையும் யாரையும் தாக்காம ஓகே எல்லாருமே ஓரளவு அண்டர்ஸ்டாண்டிங்ல போனாங்கன்னா இந்த டாக்ஸிக்கான விஷயங்கள் சோசியல் மீடியால குறைவா இருக்கும்.
ம். ம்.
ஆனா வரிஞ்சு கட்டிக்கிட்டு இப்போ ஒரு படம் வருதுன்னா, இப்போ கமல் சார் படம் வருதுன்னா, தக்லைஃப் வருதுன்னா அதுக்கு எதிராக ஒரு குரூப்பை இறங்கி வேலை செய்யும் போது நம்மளுக்கு அப்போ இந்த குரூப் என்ன பண்ணும், பதிலுக்கு பதில் கொடுத்து அவனோட கட்டாயத்துல வந்து நிற்பாங்க.
ம். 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 ம்.
அடுத்தது ரஜினி சார் படம் வரும்போது அதுக்கு காமிங்கன்னு நினைக்கிறது.
ம்.
அடுத்தது வந்து விஜய் சார் படம் வரும்போது அந்த குரூப் ஒன்று பண்றது, அஜித் சார் படம் வரும்போது இன்னொரு குரூப் ஒன்று பண்றது, சூர்யா சார் படம் வரும்போது மொத்தமா பல குரூப் சேர்றது.
ம். ம்.
இப்படி எல்லாமே வந்து டாக்ஸிக்கா இந்த உலகத்தை மாத்துது இல்லை. இது மாறணும் அப்படின்னா நடிகர்கள் மத்தியில அந்த ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதும், எந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலே போதும்.
ம். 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 ம்.
இப்போ ரஜினி சாரும் கமல் சாரும் அவ்வளோ அன்னோன்யமா இருக்கிறத பார்க்கும்போது இந்த ரெண்டு ஃபேன்ஸும் அடிச்சிக்க முடியாது ஈஸியா.
ம். ஆமா. ம்.
ஏன்னா அவங்களுக்கே தெரியுது, என்னடா இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க, நம்ம தான் பைத்தியக்காரத்தனமா அடிச்சுக்கிறோமோ அப்படின்னு வரும்ல.
ம். ம். ம்.
அதே மாதிரி அடுத்த கட்டமா போட்டியாளராக இருக்கிற நடிகர்களும் ஒத்துமையா அவங்களுக்குள்ள ஒண்ணா மீட் பண்ணி ஒரு நல்ல புரிதலோடு இருந்தாங்கன்னா இந்த ஃபேன்ஸ் அடிச்சுக்கிறது கொஞ்சம் கம்மியாகும்.
ம். ம். ம்.
அது இல்லாத போது போட்டி அதிகமாக தான் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ட்ரோலும் அதிகமாக இருக்கும். சோஷியல் மீடியாவுடைய இந்த ட்ரோலிங்கும் டாக்ஸிக்கான விஷயங்களும் நடந்துதான் இருக்கும்.
Okay sir. One final question sir. இப்போ இதோட ஃபியூச்சர் என்னவா சார் இருக்கும்? இப்போ நிறைய கண்டென்ட் ரிலேட்டடாக படங்கள் வர்றதுனால இந்த மாஸ் ஹீரோங்கிற பிம்பம் இல்லாமல் போகுமா? இல்லைன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் இப்போ பிரதீப் ரங்கநாதன் வர்சஸ் மணிகண்டன் அந்த மாதிரி அது கண்டினியூ ஆகிட்டே இருக்குமா சார்?
100% கண்டினியூ ஆகிட்டு இருக்கும்.
Okay sir.
நான் வந்து பல படங்கள் பல நடிகர்களுடைய இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன், கட் அவுட்ஸு அவங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன்.
ம். ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் வந்து எல்லாருமே நான் பார்த்த ரோட்ல பார்த்தீங்கன்னா ThalapathyVijay தண்ணி பந்தல் அப்படி இருந்தது.
ம். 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 ம்.
ThalapathyVijay தவெக தண்ணீர் பந்தல்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா சிவகார்த்திகேயன் அவர்கள், அதாவது எஸ்கே அவருடைய தண்ணீர் பந்தல்.
ம்.
திடீர்னு பார்த்தேன் பிரதீப் ரங்கநாதன் அகில இந்திய ரசிகர் மன்றம், பிரதீப் ரங்கநாதனுடைய ரசிகர் மன்றம் தண்ணீர் பந்தல்.
ம். ம். ம்.
மூணாவது படம் தான் வரப்போகுது.
ம்.
அப்போ மூணாவது படம் வரும்போது பிரதீப் ரங்கநாதனுக்கு அகில இந்திய ரசிகர் மன்றம் பிரதீப் ரங்கநாதன் ரசிகர் மன்றம் வந்து தண்ணீர் பந்தல ரோட்ல வைக்குதுன்னா அப்போ இது எங்க மாறும்?
ம். ம். ம்.
மாறும்னு நினைக்கிறீங்களா?
மாறாது.
மாறாது.
ம்.
இது தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கும். இது தப்பா நான் சொல்ல.
ம். Okay, okay sir.
அவங்க தண்ணீர் பந்தல் வைக்கும்போது எஸ்கே வைக்கும்போது நம்ம ஏன் வைக்கக்கூடாது, விஜய் வைக்கும்போது நம்ம ஏன் வைக்கக்கூடாது?
ம். ம்.
இது பண்ணாது யார் பார்த்தீங்கன்னா அஜித் சார் ஃபேன்ஸ் தான்.
Okay, okay.
Ajith sir fans அந்த குரூப்ல வரல.
ம்.
அவங்க அதை cinema வரும்போது மட்டும் தான் அவங்க செலிப்ரேட் பண்றாங்க.
ம்.
தண்ணீர் பந்தல் வைக்கிறதெல்லாம் கவர்மெண்ட் வேலை, நம்ம எதுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க விட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
இது எல்லாருமே இதுல எனக்கு என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னா, அந்த தண்ணீர் பந்தலுக்கு அவங்க செலவு பண்ணாங்கல்ல, அந்த கட் அவுட்ஸ் இதெல்லாம், அதுக்கான செலவை விட இது 10, அதாவது 1/10 தான் வந்து தண்ணீர்.
ம். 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 Okay, okay. ஆ.
அந்த பிராண்டிங் தான் பெருசு.
ம். ம்.
அவங்க வச்சிருக்கிற பிராண்டிங்கோட செலவு இருக்குல்ல, அதுல அவங்க கொடுக்குற தண்ணீர் வந்து ஒரு 1/10 தான் காஸ்ட்.
ம். ம். ம்.
பிராண்டிங் தான் பெருசு.
ஓகே.
ஸோ எல்லாருமே அவங்களுடைய ரசிகர் மன்றத்தை பெருசாக்கணும், ரசிகர் மன்றத்துக்கு ரீச் பெருசாகணும், எங்க ரசிகர்கள் தான் நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்றதுக்காக செலவு பண்ண ரெடியா இருக்காங்க.
ம். ம்.
அடுத்த கட்டம் தன்னுடைய ஹார்ட்கோர் ரசிகர்களை ஒருங்கிணைச்சு ரசிகர் மன்றமா, அடுத்ததா நட்பணி மன்றமா, அடுத்த அரசியல் களமா மாத்துறதுக்காக எல்லா நடிகர்களுமே அடுத்தடுத்த கட்டம் பிளான்ல வச்சுக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அரசியல் பவர் நம்ம கிட்ட இருக்கணும்.
ம்.
அரசியல் பவர்னா அரசியல வரணும் அப்படின்லாம் கிடையாது.
ம்.
ஒரு விஜயகாந்த் வந்தாரு, ஒரு சரத்குமார் இருக்காரு, இப்படி பல நடிகர்கள் வந்தாங்க.
ம்.
ஆனா இப்ப கமல் சார் அரசியல் இருக்காரு, இப்படி எல்லாருமே இருக்காங்க.
ம்.
ஆனா ரஜினி சார் மாதிரி அரசியலை அணுகிற மாதிரி பல பேர் இல்லை.
ம்.
ரஜினி சார் அரசியல் எப்படி அணுகுனாருன்னா, என்னால பண்ணது நல்லது பண்ண முடியும்னா நான் வரேன், ஆனா எப்போ இந்த சுச்சுவேஷன் என்னால பண்ண முடியாதுன்னு தோணுதோ, இந்த காலகட்டம் என்னால பண்ண முடியாது, ஹெல்த்தும் ஒத்துழைக்கல, நான் ஒரு டைம்ல வந்திருக்கலாம், இப்ப வரல, இப்ப எனக்கு வேண்டாம், நான் வந்து கிங் மேக்கரா வந்துக்கிறேன், எல்லா அரசியல் கட்சிகளுமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான், அப்படியே இருந்து போயிடுறேன்னு போறாரு பாத்தீங்களா.
ம். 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 ம்.
இப்ப அதனாலதான் ஒரு விசிகாலேருந்து, ஒரு நாம் தமிழர் கட்சியிலேருந்து, ஒரு பிஜேபியிலேருந்து ஒரு அதிமுக, திமுக எல்லா கட்சிகளுமே கொண்டாடுற ஒரு நடிகராக வந்து ரஜினி சார் இருக்கார்.
ம். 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 ம்.
ரஜினி சாரை பொறுத்தவரைக்கும் யாருமே இனிமே இல்லாத ஒரு ஒரு பவர்ஃபுல் பொசிஷன் இருக்கார்.
ம்.
அந்த பொசிஷன் எனக்கு வேணாம், எனக்குன்னு ஒரு தனித்துவம் வேணும், எனக்கு அரசியல் பவர் வேணும்னு வரவங்க அரசியல் போகணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அவங்க ஃபேன் கிளப் அதை யூஸ் பண்றாங்க. ஆனால் ரஜினி சார் ஃபேன் மட்டும் காமனாக இருக்கிறதுக்கான காரணம் அவருக்கு அரசியல் ஆசை இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
அதனால எல்லாருமே ரசிக்கிறாங்க, எல்லாருமே கொண்டாடுறாங்க. அந்த வகையில ஃபேன்ஸை வந்து நீங்க எப்படி யூஸ் பண்றீங்கன்னு பொறுத்து தான் இருக்கு, எதுக்காக யூஸ் பண்ணீங்க பொறுத்து தான் இருக்கு, அதை பொறுத்து தான் உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியும் இருக்கு.
ம். Okay sir.
So இந்த எபிசோட்ல நிறைய விஷயங்கள் ஃபேன் கிளப் பத்தி, ஃபேன் கிளப் அவசியமா, ஃபேன் கிளப் மூலமா அந்த படங்களுக்கு அந்த நடிகர்களுக்கு பிரயோஜனமா இருக்கா இல்லையா அப்படின்றத பத்தி நான் டீட்டெயிலாக பேசினேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்க நம்புறேன். சினிமா சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மிக முக்கியமா கமெண்ட்ஸ்களை பதிவு பண்ணுங்க. நான் உங்க கமெண்ட்ஸ்க்கெல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கேன். Thank you so much for வாட்சிங் cinema central.